நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை அமைச்சர் சாமு நாசர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இதில் பாரதியார் கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களின் பிள்ளைகள் அதிக அளவில் பங்கு பெற்று பயனடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி தொகுதிக்குட்பட்ட சத்தியமூர்த்தி நகர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் திருவள்ளூர் மாவட்ட வேலைவாய்ப்பு துறை சார்பில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமானது நடைபெற்றது. இதில் சிறுபான்மையின நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து 100க்கும் மேற்பட்டோருக்கு பணி நியமன ஆணை வழங்கினார். மேலும் இம்முகாமில் 150க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து தங்களுக்கு தொழில் நிறுவனங்களில் உள்ள 10,000 காலி இடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு நேர்முக காணல் தேர்வு நடத்தப்பட்டன. மேலும் மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் தலைமையில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய கட்டுமான தொழிலாளர்களின் பிள்ளைகள் படித்துவிட்டு வேலை தேடிக் கொண்டிருக்கும் மாணவர்களை கண்டறியப்பட்டு அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் நடத்தப்பட்ட இந்த வேலைவாய்ப்பு முகாமை பற்றி எடுத்துரைக்கப்பட்டு அவர்களை அழைத்து சென்று முகாமில் கலந்து கொண்டு பயனடைய செய்தனர். மேலும் இதுபோன்ற வேலைவாய்ப்பு முகாம்களை ஏற்படுத்தி தந்து அதன் மூலமாக எங்களுக்கு வேலை கிடைக்க செய்த தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு மாணவர்களின் சார்பில் நன்றிகளை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆவடி மாநகராட்சி மேயர் உதயகுமார், மாநகர ஆணையர் சரண்யா, ஜெரால்ட் ரமேஷ், மாநகர செயலாளர்கள் சன் பிரகாஷ், பேபிசேகர், மண்டல குழு தலைவர் ராஜேந்திரன், தேசிங்கு கமலேஷ், அரசு அலுவலர்கள் ஆகியோர் உடனிருந்தனர்.